Hello friends, welcome to Shofars Kitchen. இன்றைக்கி சோஃபர்ஸ் கிச்சனில் மட்டன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. மட்டன் கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 20 சின்ன வெங்காயம் அது வந்து மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். பேஸ்ட் பண்ணிவிட்டு அதை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். அது மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா அது ரெண்டும் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போட்டு இது மூணையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அடி பிடிக்காமல் சிம்மில் வச்சுட்டு நல்லாவே வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாசம் போகணும். போனதுக்கப்புறம் இந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிறதான மட்டன் அதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இது நான் 1 kg mutton போட்டிருக்கோம். இதில் வந்து நல்லா இது எல்லாமே சேர்ந்து மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆகிற வரை நல்லா வதக்கிட்டு குழம்பு பொடி 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த குழம்பு பொடியிலே மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணியிருக்கிறேங்க, வீட்டிலே இது பண்ணது. அதனால் நான் மஞ்சள் பொடி தனியாக போடலை, நீங்கள் வேணும்னா தனியாக போட்டுக்கலாம். இந்த குழம்பு பொடியும் போட்டு நல்லா இந்த கறியோடு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வர மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா பாருங்கள், இது மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம 2 நல்ல பழுத்த தக்காளி அதை பேஸ்ட் பண்ணி அரைச்சி இதில் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணி இதையும் சேர்த்து நல்லா சுருள சுருள நல்லா வந்து வதக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் இருக்கட்டும். மட்டன்லேருந்தே நல்லா தண்ணி விடும். அது விட்டதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் சோம்பு போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த டைமில் வந்து நம்ம காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இதுக்கு ரொம்ப தண்ணி விடக்கூடாது. ஏன்னா மட்டன்லேருந்து தண்ணி விடும், தக்காளி வெங்காயம் அதிலேருந்து தண்ணி விடுறனால நம்ம கிரேவி பண்ண போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணி விட வேண்டாம். ஒரு டம்ளர் தண்ணி விட்டால் போதும். தண்ணி விட்டுட்டு இப்போ எல்லாமே காரம் உப்பு எல்லாமே செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடிடலாம். மூடிட்டு ஒரு 5 விசில்ஸ் விட்டால் போதும். அதுக்கப்புறம் நல்லா மட்டன் நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நம்ம அதில் வந்து லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இறக்கிட்டோம்னா சுவையான மட்டன் கிரேவி ரெடி. இது கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.